இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths second chapter பயிற்சி 2.4 3rd sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொடர் வரிசைகளின் எண்ணாவது உறுப்பை காண்க. என்ன கேட்டிருக்காங்க? மூணு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துட்டாங்க. இந்த கொடுத்துருக்க அந்த மூணு சப்டிவிஷன்லேருந்து எண்ணாவது உறுப்பு என்ன அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட் சப்டிவிஷன் 2, 5, 10, 17, எக்ஸ்ட்ரான்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ இந்த தொடர் வரிசைக்கான என்னாவது உறுப்பு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பிரித்து எழுதிக்கலாமா? தொடர் வரிசை மெத்தட் இல்லை, பிரித்து எழுதும்போது எப்படி வரும்? இந்த ரெண்டுன்றது எப்படி எழுதலாம்? ஃபஸ்ட்டு ஸ்கொயர் 1 ஸ்கொயர் ப்ளஸ் 1 எழுதலாமா? 1 ஸ்கொயர் பண்ணால் 1 தான், ப்ளஸ் 1. சரிங்களா? கம்மா இந்த 5 ஸ்கொயர்ன்றது எப்படி எழுதலாம்? பிரித்து 2 ஸ்கொயர் ப்ளஸ் 1 எழுதலாமா? அப்போ 2 ஸ்கொயர் பண்ணால் 2 இன்ட்டு 2 4 ப்ளஸ் 1. அடுத்து பாருங்க, இந்த 10 ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ இதையும் சேம் இதே மெத்தடில் ஸ்கொயர் இதே மெத்தடில் நம்ம ஸ்கொயர் பண்ணி எடுத்து எழுதிக்கலாம். இந்த தொடர் வரிசை வந்து நம்ம ஒரு ஆர்டர் நம்ம எழுதும் போது 2 ஸ்கொயர், அடுத்து 3 ஸ்கொயர், 3 ஸ்கொயர் 3 இன்ட்டு 3 9 ப்ளஸ் 1 10. அடுத்து பாருங்கள், 4 ஸ்கொயர் எழுதலாமா? 4 ஸ்கொயர் 4 இன்ட்டு 4 16 ப்ளஸ் 1 17. சரிங்களா? இதே போல் எக்ஸட்ரா நமக்கு போயிட்டே இருக்கும். அப்போ கடைசி நமக்கு என்ன வரும்? என் ஸ்கொயர் ப்ளஸ் 1. இப்போ இந்த எண்ணுக்கு வந்து நம்ம எந்த மதிப்பு வேணாலும் கொடுத்துக்கலாம். சரிங்களா? இது இப்போ எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். ஸோ இதுங்க வந்து நமக்கு தேவையில்லை. அப்போ இது எப்படி எழுதலாம்னா AN equal n square plus 1. என்னாவது உறுப்பு என்னவாக இருக்கும்? என்னக்கு நம்ம எந்த நம்பர் கொடுக்குறோமோ அந்த வடிவத்தில் அதுக்கான ஆன்சர் நமக்கு வரும். சரிங்களா? சுருக்கமாக பார்த்தா இங்கே எண்ணுக்கு வந்து நம்ம 1 கொடுத்தாங்கன்னா நமக்கு 1, இப்போ 2ன்னு கொடுக்கும்போது 2 ஸ்கொயர் ப்ளஸ் 1 5. அதே 3 கொடுத்தாங்கன்னா 3 ஸ்கொயர் ப்ளஸ் 1 10ன்னு வரும். இப்போ எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, ரெண்டாவது சப்டிவிஷன் 0, 1/2, 2/3, எக்ஸட்ரா கொடுத்துட்டாங்களா? இப்போது இதை வந்து எப்படி நம்ம என்ன உறுப்பு கண்டுபிடிக்க போகிறோம்னா, மூணு கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா? சேம் அதே மெத்தட் தான். இங்கே நமக்கு வந்து பின்னத்தில் கொடுத்துருக்கிறதுனால இதுக்கான என்னாவது உறுப்பு நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்னு பார்த்தீங்கன்னா ஏஎன். இப்போது AN equal n minus 1 divide by n எழுதலாமா? இப்போ இங்கே பாருங்க, என்னக்கு பதில் நம்ம 1 கொடுக்கும்போது என்ன வரும்? இப்போது a1 equal 1 minus 1 divide by 1 வருமா? 1 மைனஸ் 1 கழிச்சு 0, 0 டிவைட் பை 1 வரும். 0 எதை பெருக்கலாம் வகுத்தாலும் நமக்கு 0 தான். அப்போ ஆன்சர் வந்து 0 அப்படின்னு கிடைக்குமா? அடுத்து இப்போ ஏக்கு வந்து இப்போது 2, எனக்கு பதில் 2ன்னு கொடுக்கலாமா? 2ன்னு கொடுத்தாங்கன்னா இப்போ 2 மைனஸ் 1 டிவைட் பை என்னென்ன 2 ஈக்குவல் 2 மைனஸ் 1 1 டிவைட் பை 2.
ரெண்டாவது உறுப்பு வந்துச்சு நமக்கு. அடுத்து ஏ ஈக்குவல் மூணு கொடுக்கலாமா? மூணு கொடுத்தா மூணு மைனஸ் ஒன்று டிவைட் பை மூணுன்ட்டு வரும். மூணு மைனஸ் ஒன்று ரெண்டு டிவைட் பை மூணு. இப்போ இதே போல் எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம கண்டுபிடிச்ச போது இந்த AN equal n minus one divide by n, இதுவும் ஃபார்முலா தான். முன்ன நம்ம ஃபஸ்ட் சப்டிவிஷனுக்கு AN equal n square plus ஒன்று கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா? அதுவும் ஃபார்முலா தான். அடுத்து பாருங்கள், தேர்ட் சப்டிவிஷன் பாருங்க. மூணு கம்மா எட்டு கம்மா 13 கம்மா 18 நமக்கு ஏறு வரிசையில் கொடுத்துருக்காங்களா? இப்போது இப்போ நம்ம பிரித்து அது மாதிரி எப்படி எழுதுவோம்? ரெண்டுத்துக்கும் இடையில டிஃபர் பாருங்கள். மூணுக்கும் எட்டுக்கும் இடையில வந்து அஞ்சு நம்பர் டிஃபர் இருக்கா? எட்டுக்கும் 13 இடையில பார்த்தீங்கன்னா அஞ்சு நம்பர் டிஃபர் இருக்கும். 13க்கும் 18க்கும் இடையில பார்த்தீங்கன்னா அஞ்சு நம்பர் டிஃபரன்ஷியேஷன் இருக்குது. அப்போ அஞ்சு இன்ட்டு ஒன்று மைனஸ் ரெண்டு ஃபார்முலா படி. ஏன் இதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து AN equal 5n minus two, சரிங்களா? இப்போ இங்கே எண்ணுக்கு வந்து நம்ம ஒன்று கொடுக்கும்போது இங்கே என்ன வரும்? அஞ்சு இன்ட்டு ஒன்று மைனஸ் ரெண்டு. இப்போ அஞ்சு இன்ட்டு ஒன்று அஞ்சு மைனஸ் ரெண்டு கழிச்சா எவ்வளோ வரும்? ப்ளஸ் மூணு. இங்கே இருக்கிறத இங்கே இப்படி பிரித்து எழுதியிருக்கோம். அடுத்து அஞ்சு இன்ட்டு எண்ணுக்கு பதில் ரெண்டுன்னு தரலாமா? ரெண்டுன்னு கொடுத்தாங்கன்னா ரெண்டு மைனஸ் ரெண்டு. அஞ்சு இன்ட்டு ரெண்டு 10, 10 மைனஸ் ரெண்டு எட்டு. அடுத்து என் வந்து பாருங்கள், மூணு கொடுக்கலாமா? மூணு மைனஸ் ரெண்டு. இப்போ அஞ்சு இன்ட்டு மூணு 15, 15 மைனஸ் ரெண்டு கழிச்சா எவ்வளோ? 13. அடுத்து பாருங்க, எனக்கு வந்து நாலு கொடுக்கலாமா? இப்போ நாலு நாலு கொடுக்கும்போது அஞ்சு இன்ட்டு நாலுன்னு வருமா? மைனஸ் ரெண்டு. அஞ்சு இன்ட்டு நாலு 20, 20 மைனஸ் ரெண்டு 18. இதே போல் எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். சரிங்களா? இப்போ என்னோட மதிப்பு பார்த்தீங்கன்னா AN equal 5n minus two.